வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கடகராசி நேயர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த ஒரு குரு பெயர்ச்சியானது கடகராசி நேயர்களுக்கு அவர்களுடைய கவலையை வந்து தீர்க்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக அமைய போகிறதா? ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட பலன்களை வந்து கொடுத்துருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போதான் இந்த கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன கஷ்டங்கள்லாம் வந்து ஏற்பட்டு இருந்ததோ அந்த ஒரு கஷ்டத்துக்கு தீர்வுகள் ஏற்படுமா அப்படிங்கிறத உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் கிடையாதுங்க, அவர்களுக்கு ஏதாவது அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறதா அப்படிங்கிற மாதிரியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதனால் வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்து பயனடையுங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். கடகராசி அன்பர்களே, குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்து 3, 5, 7 ஆகிய இடங்களை அடுத்த ஓராண்டுக்கு பார்க்க போகிறார். இதனால் மகிழ்ச்சி, பொருளாதார உயர்வுகள் எல்லாமே உங்களுக்கு ஏற்படும். அஷ்டம சனி பாதிப்பில் உள்ள கடகராசிக்கு இன்னும் கஷ்டங்கள் தீர்ந்த பாடில்லை. வரக்கூடிய மே மாதம் 1ஆம் தேதி மாலை 3:39 மணிக்கு மேசராசியில இருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறது. அதே போல ரிஷபம், சிம்மம், தனுசு, கும்பம் ராசியில் குரு வரும்போது விளாய வட்டம் என்று சொல்லப்படுகிறது. கடகராசிக்கு 11ஆம் இடமான ரிஷபத்திற்கு குரு பகவான் வருவது மிக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தனகாரகனான குரு பகவான் கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் ஆகிய நட்சத்திரங்களில் பயணிப்பது அற்புத நேரமாக உங்களுக்கு அமையும். அஷ்டமத்து சனி காலங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா பணவரவுக்கு குறைகள் இருக்காது. 3ஆம் இடத்தை குரு பார்ப்பதனால பயணங்கள் மூலம் பணவரவுகள் இருக்கும். 5ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் பூர்வீக சொத்து பாதிப்பில் இருந்த சங்கடங்கள் அகன்று விலகும். அதேபோல் பண வரவுகளும் வரும். மேலும் 7ஆம் இடத்தை குரு பார்ப்பதனால உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக பண வரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் குடும்பத்தில் மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்துவார். நீண்ட நாட்கள் திருமணம் நடக்காதா என்று நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த திருமணங்களும் வந்து பார்த்திங்கன்னா நடக்கப்பெறும். திருமணமாகி பிரிவில் இருக்கக்கூடிய தம்பதிகள் மீண்டும் சேரக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். மேலும் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பிறக்கும். குழந்தைகளுக்கு உள்ள உடல்நல பாதிப்புகள் சரியாகும். பிள்ளைகள் சார்ந்த நன்மைகள் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படும். குடும்பம் சார்ந்த சொத்துக்களில் உள்ள வில்லங்கம் தீர்ந்து பூர்வீக சொத்துக்களும் கிடைக்கும்.
குரு பெயர்ச்சினால சுறுசுறுப்புடன் வந்து நீங்கள் பணியாற்றுவீர்கள். உங்களுடைய சேமிப்பினுடைய விஷயங்களில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். உங்களுடைய பேச்சில் பொறுமையும் நிதானங்களும் இருக்கும். அதே போல உற்றார் உறவினர்கள் நண்பர்களிடம் சுமூகமான உறவுகளும் வந்து தொடரும். உடல் உபாதைகள் நீங்கும். எதிர்பாராத புதிய பொறுப்புகள் தேடி வரும். இதனால கூடுதல் வருமானங்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய சமுதாய வாழ்க்கை அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமுதாயத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உங்களுடைய நேர்மையான நடத்தையை வந்து அனைவருமே வந்து பாராட்டுவார்கள். உங்களின் விவாத திறமைகளும் அதிகரிக்கும். முக்கியமான விவாதங்களில் உள்ள பேச்சுக்கு மதிப்புகளும் அதிகரிக்கும். அதேபோல் தத்துவ ஆராய்ச்சிகளில் ஈடுபட மனம் விளையும். அதேபோல் உங்களுடைய செயல்களை வந்து முறைப்படுத்தி வகைப்படுத்தி வந்து செய்து காரியமாற்றுவீர்கள். விருப்பு வெறுப்பின்றி வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்குமே உதவி செய்வீர்கள். நீங்கள் சார்ந்துள்ள துறைகளில் சாதனையும் வந்து புரியக்கூடியவர்களாக காணப்படுவீர்கள். புதிய வாகனங்களை வாங்கி மகிழ்வீர்கள். உங்களுடைய தேவைகள் வந்து பார்த்திங்கன்னா எளிதாகவே வந்து பூர்த்தியாகும். நீங்கள் சம்பந்தப்பட்ட வழக்குகள் நீதிமன்றத்திற்கு வெளியில் சாதகமானதாக வந்து முடியும். உங்கள் மீது அபாண்ட பழிகளும் வந்து சுமத்தியவர்கள் தவறுகளை உணர்ந்து வருத்தம் தெரிவிப்பார்கள். அதேபோல் தெய்வ பலத்தினால செயற்காரிய சாதனைகளையும் வந்து செய்வீங்க. குலதெய்வ பிரார்த்தனைகளையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்றுவீர்கள். உடல் ஆரோக்கியங்கள் சிறப்பாக இருப்பதனால வெளியூருக்கு சுற்றுலா சென்று வரக்கூடிய சூழல்கள் காணப்படும். இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். அரசாங்கத்திடம் இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகளும் உங்களுக்கு கிடைக்கும். புதிய செயல்களுக்கு அஸ்திவாரத்தையும் நீங்கள் போடுவீர்கள். உறவினர்களுடைய நலனில் அக்கறையும் வந்து செலுத்துவீர்கள். இல்லத்தில் களவு போயிருந்த பொருட்கள் திரும்பவும் கைக்கு வந்து சேரும். சமுதாயத்தில் உயர்ந்தோரினுடைய நட்பு உங்களுக்கு உந்து சக்தியாக வந்து அமையும். உங்களுடைய செயல்கள் இடையூறுகளின்றி வந்து சுலபமாக வந்து நிறைவேறும். விரும்பிய இடமாற்றங்களும் கிடைக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் மீண்டும் வந்து இணைவார்கள். உறுதியின்றி செய்த செயல்களில் ஒரு நிரந்தர பிடிப்புகள் ஏற்பட்டு மளமளவென்று வந்து பார்த்திங்கன்னா நடக்க தொடங்கும். சில அனாவசிய செயல்களுக்கு கைப்பொருள்களை இழந்த நிலைகளும் மாறும். மற்றபடி சகோதர சகோதரிகளால் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அவர்களுக்கு உதவி செய்ய நினைத்து சிக்கல்களில் வந்து பார்த்திங்கன்னா மாட்டிக்கொள்ள நேரிடலாம். ஆனாலுமே அந்த பிரச்சனைகள் தானாகவே வந்து பார்த்திங்கன்னா விலகிவிடும். உங்களுடைய தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் அதிகரிக்கும். உத்தியோகஸ்தரர்கள் தங்களுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பவர்களை இனம் கண்டு விலகுவீர்கள். வேலை பளு அதிகரித்தாலும் அவற்றை சிறப்பாக செய்து முடித்து நற்பெயரையும் நீங்கள் வாங்குவீர்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வுகளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகள் ஒவ்வொன்றாகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறும். மதிப்பு மரியாதையும் உயரும். வியாபாரிகள் திட்டமிட்ட வேலைகளில் கடுமையாக வந்து உழைப்பீர்கள். காலதாமதங்கள் ஏற்பட்டாலுமே உங்களுடைய செயல்கள் வெற்றி பெறும். ஆனால் நண்பர்கள் கூட்டாளிகளிடம் எதிர்பார்த்த உதவிகள் வந்து கிடைக்காது. அதனால் புதிய முதலீடுகளை தள்ளி போடவும், உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களை அனுசரித்து நடந்து கொள்ளவும்.
அரசியல்வாதிகளினுடைய அந்தஸ்தில் சிறிது குறைபாடுகள் உண்டாகும். ஆகவே கவனமுடன் வந்து செயல்படணும். தொண்டர்களினுடைய பாராமுகத்தினால கோபமடையாமல் கடமைகளை வந்து பார்த்திங்கன்னா செய்து வரவும். பேச்சில் கண்ணியங்கள் வந்து குறையாது. கவனமாக வந்து இருக்கவும். கலைத்துறையினர் புதிய ஒப்பந்தங்களை வந்து செய்வீர்கள். அதே சமயங்களில் எதிர்பார்த்த புகழும் பாராட்டும் கிடைப்பதில் காலதாமதங்கள் உங்களுக்கு ஏற்படும். பொறுமையுடன் செயல்பட்டால் பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்கலாம். போக போக உங்களுக்கு சாதகமற்ற நிலைமைகளும் வந்து மாறிவிடும். பெண்மணிகளுக்கு புத்தாடை அணிகலன்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவரிடம் எதிர்பார்த்த ஆதரவுகளும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பணவரவுக்கு எந்த ஒரு குறைகளும் வந்து இருக்காது. பிள்ளைகளால் குடும்பத்தில் மகிழ்ச்சிகளும் நிறையும். மாணவ மணிகளுக்கு முனைப்புடன் வந்து செயல்பட்டு நல்ல ஒரு மதிப்பெண்களை வந்து பெறுவீர்கள். திட்டமிட்ட வேலைகளில் பதற்றப்படாமல் ஈடுபடணும். அதே சமயம் உங்களுடைய முயற்சிகளுக்கு ஆசிரியர்களிடம் நல்ல பாராட்டும் கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கடகராசியில் உள்ள புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் மன திருப்தியுடன் வந்து காரியங்களை செய்து சாதகமான பலனை வந்து பெறுவீர்கள். பயணம் செல்ல நேரலாம். மனதுக்கு பிடித்தவர்களை சந்திக்க நேரிடலாம். பெரியவர்களினுடைய சந்திப்பு மனதிற்கு வந்து மகிழ்ச்சியை உண்டாக்கும். உடன் இருப்பவர்களுடன் எச்சரிக்கையாக பழகுவது நல்லது. ரகசியங்களை கையாளுவதில் கவனங்கள் தேவை. அதீத கவனத்துடன் செயல்படுவது உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் வெற்றியையும் வந்து தேடித்தரும். எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து சேரும். சிலருக்கு நெடுநாளைய ஆசைகளும் நிறைவேறும். லட்சியங்கள் கைகூடும். மனதிற்கு நெகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். ஆக மொத்தத்தில் நிதானம் தேவை. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சினால ஆர்டர்கள் எடுப்பதில் கவனங்கள் தேவை. லாபங்களும் உண்டாகும். கடின உழைப்புக்கு உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். சிறு சிக்கல்கள் ஏற்பட்டு வந்து மறையும். அதேபோல் கவனத்துடன் செயல்பட்டால் சிக்கல்களை நீங்கள் தவிர்க்கலாம். சின்ன சின்ன செலவுகளை சந்திக்க நேரிடலாம். உழைப்பிற்கான ஊதியங்கள் வந்து பார்த்திங்கன்னா சற்று குறைவாக கிடைக்கலாம். மன தைரியத்தினால வெற்றியும் காண்பீர்கள். பொறுப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். உற்சாகமாக எதையுமே வந்து பார்த்திங்கன்னா கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். விருந்து கேளிக்கைகளில் பங்கு கொள்வீர்கள். கடன் பிரச்சனைகளானது உங்களுக்கு குறையும். வீண் அலைச்சல்கள், வீண் பயங்கள் குறையும். அடுத்தவர் செய்யக்கூடிய இடையூறுகளையும் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடிய சாமர்த்தியத்தை வந்து பெறுவீர்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த குரு பயிற்சினால வந்து பார்த்திங்கன்னா எடுத்த காரியத்தை எப்படியுமே செய்து முடித்து விடுவீர்கள். வீண் செலவை உண்டாக்குவார். அதேபோல் வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்கவும் நேரலாம். அதேபோல் திட்டமிடுவதில் பின்னடைவுகள் உங்களுக்கு ஏற்படும். பணவரவு என்பது உங்களுக்கு எதிர்பார்த்தபடியே இருக்கும். பெரியார்களினுடைய நேசங்கள் உங்களுக்கு கிடைக்கும். வாகன யோகங்களும் வந்து ஏற்படும். ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் வியாபாரங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தொழில் வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வாக்கு வன்மையால் சிறப்பாகவே வந்து நடக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். பழைய பாக்கிகளும் வசூலாகலாம். அதேபோல் புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். உத்தியோகங்கள் தொடர்பான பயணங்களும் செல்ல நேரலாம்.
உத்தியோகஸ்தர்கள் புத்தி சாதுரியத்தினால மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிப்பார்கள். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா அம்மன் வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லதை வந்து சேர்த்து கொடுக்கும். எல்லா துன்பங்களையும் போக்கும். எதிர்பார்த்த காரிய வெற்றியும் உண்டாகும். இதனுடன் சேர்த்து வேப்பிலையை அருகில் இருக்கக்கூடிய புற்று அம்மன் கோயிலுக்கு அர்ப்பணித்து அர்ச்சனை செய்து வணங்கவும். இந்த மாதிரி செய்யறதுனால உங்களுடைய வாழ்க்கையானது ஒரு மேன்மை நிலைக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த ஒரு பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீர்வுகள் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.